வணக்கம். இப்பொழுது தொடர்ந்து 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் மீது கூலிப்படை கும்பலை ஏவிவிட்டு கொலை செய்யும் நோக்கத்தோடு சில அரசியல் தற்குறிகள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழகம் முழுவதும், குறிப்பாக தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு அவர்களை கொலை செய்ய வேண்டும் எண்ணத்தோடு நோக்கத்தோடும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில நபர்கள், சமூக விரோதி கும்பல்கள், கூலிப்படை கும்பல்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். இதனை உடனடியாக தமிழக அரசு கவனத்திற்கு கொண்டு வந்து காவல்துறையும் தமிழக அரசும் அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி வரும் நாகை திருவள்ளுவன் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதுபோன்ற கூலிப்படை கலாச்சாரத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த தமிழக முதல்வர் முன்வர வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். இப்பொழுது 2 நாட்களாக அவர்கள் சமூக வலைதளங்களில் உரையாடல் செய்த ஒரு குறிப்பு வந்து எங்களிடம் கிடைத்துள்ளது. அதை சார்ந்து நாங்கள் தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். வினோத் சேகுவேரா, நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர், தமிழ் புலிகள் கட்சி.